Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். ஜெயிலர் திரைப்படத்தோட இரண்டாவது ஆண்டு இது. ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு அந்த படத்தில் தான் கலாநிதி மாறன் அவர்கள் ஒரு புது வார்த்தையை வந்து அங்கே பயன்படுத்தினார். Rajini வந்து record maker, Jailer the record maker in Tamil cinema அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த நிகழ்ச்சி தொடர்பாக, ஜெயிலர் தொடர்பான அத்தனை நிகழ்ச்சிகளிலும் அதை பயன்படுத்தினாங்க. அது அதுக்கேற்ற மாதிரியே வந்து தமிழ் சினிமா மட்டுமல்ல, தென்னிந்திய சினிமாவில் ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டை வந்து அந்த படம் கிரியேட் பண்ணுச்சு. அதன் பிறகு வந்த படங்கள் வந்து இப்போ புஷ்பா டூ எல்லாம் வந்து பெரிய வசூல் சாதனை படைச்சது அப்படின்னா கூட, தென்னிந்திய அளவில் ஒப்பீடு செய்யும்போது ஜெயிலர் வந்து மிகப்பெரிய ஒரு வசூலை குவித்தது. கிட்டத்தட்ட எழுநூறு கோடிக்கு மேலே அந்த படத்துக்கு வசூல் கிடைச்சது. அந்த படம் உருவாகும் போது வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது. ஒரு Rajini படத்துக்குரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ஒரு பெரிய ஹைப், ஒரு பெரிய ஒரு வைரல் ஹைப் அந்த மாதிரி வந்து எதுவுமே நடக்கலை அந்த படத்துக்கு. காரணம், sunpictures வந்து அந்த படம் தொடர்பான செய்திகளை வந்து மிகைப்படுத்தலை எந்த இடத்துலையுமே. அதே போல் இந்த படம் குறித்து எந்த ஒரு ரகசியத்தையும் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணல. அதை கடைசி நேரத்தில் சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் அந்த படம் தொடங்கிய போதிலிருந்து கடைசி ரிலீஸ் வரைக்கும் வந்து இந்த படத்தில் யார் நடிக்கிறாங்க, என்ன இந்த படத்தோட காஸ்ட்டு, க்ரூ, இந்த இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. கதையை மட்டும்தான் சொல்லலை. அதுக்காக வந்து இந்த படம் குறித்து பேசிய பலர் வந்து பல்வேறு கதைகளை பரப்புனாங்க. அதெல்லாம் நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு கிடைச்ச வரவேற்பு, அதாவது ரிலீஸ் ஆன அன்னைக்கு கூட வந்து பெரிய ஹைப்பெல்லாம் கிடையாது. நார்மலாக தான் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. குறிப்பாக வந்து ஒரு வார நாளில் தான், வார வேலை நாளில் அந்த படம் வெளியாச்சு. வியாழக்கிழமை வெளியான போது எல்லா பகுதியிலும் நல்ல வரவேற்பு கிடைச்சது. முதல் ஷோவுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு டிக்கெட் கிடைக்கிறது பெரிய கஷ்டமாக போச்சு. நான் அந்த நேரத்தில் வந்து ஹைதராபாத் தெலுங்கானாவில் இருந்த அந்த பகுதிகளில் அப்போது என்னென்னா சிரஞ்சீவியோட படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. அதுதான் பெரிய கடுமையான போட்டியாக இருக்கும் தெலுங்கு மாநிலங்களில் அப்படின்னு எல்லாருமே அதை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வால்டர் வீரையா அந்த படத்துக்கு பேர். ஸோ அந்த படம் கடும் காம்படிஷனாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று, அந்த தெலுங்கு மாநிலங்களில் இருக்கிற அந்த திரையரங்குகளில் முத அதாவது முதலிடம் வந்து அதாவது முக்கியத்துவம் வந்து சிரஞ்சீவி படத்துக்கு தான் தரப்படும்.
அதுக்கு அடுத்து தான் ரஜினி படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தீர்மானமே நிறைவேற்றினாங்க. அந்த தில் ராஜுன்ற அந்த தயாரிப்பாளர் தான் அங்கே அந்த சங்கத்தோட தலைவரும் கூட. அதனால் வந்து எங்களுக்கு தெலுங்கு படத்துக்கு தான் நாங்கள் ப்ரையாரிட்டி தர முடியும், அதனால் ப்ரையாரிட்டி சிரஞ்சீவி படத்துக்கு, அது போக மீதம் இருக்கிற திரையரங்குகள் தான் நான் ஜெயிலருக்கு கொடுப்பேன் அப்படின்னு முதல், அதாவது படம் ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்து அவர் அங்கே சொல்லிட்டார். ஆனால் படம் வந்து ரிலீஸ் ஆகுது, முதல் காட்சி ஆறு மணிக்கு வந்து அங்கே திரையிட்டாங்க. இந்த காட்சி முடிந்த உடனே அவர் வந்து அந்த இன்னொரு ஒரு அறிக்கையை வந்து விட்டிருந்தார். பல திரையரங்குகள் வந்து ஜெயிலர் படத்தை திரையிட விரும்புகிறதால அவர்கள் விருப்பப்படியே வந்து ஜெயிலர் படத்தை நாங்கள் அதிக அரங்குகளில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு இரண்டாவது காட்சியிலே வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அடுத்த நாளிலிருந்து பார்த்தா தெலுங்கு மாநிலங்களில் பெரும்பான்மையான அரங்குகளில் ஜெயிலர் படம் தான் வந்து ஓடுச்சு. அதனுடைய விளைவு என்னென்னா, ஒரு நேரடி தெலுங்கு படம் கூட சாதிக்காததை இந்த ஜெயிலர் திரைப்படம், ஒரு டப்பிங் படம் அது, அந்த படம் சாதிச்சுது. தெலுங்கு வர்ஷன் மட்டுமே வந்து நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு பெரிய சாதனையை அந்த படம் செஞ்சுது. தெலுங்கு மக்கள் வந்து அவ்வளோ விரும்பி பார்த்தாங்க அந்த படத்தை. அவர்களுக்கு வந்து எளிதில் அந்த கதைக்களம் பிடிபட்டு விட்டது. அந்த உணர்வு படத்தில் இருக்கிற அந்த ரஜினி என்கிற தந்தைக்கும் அந்த அவருக்கு எதிராக அதே போல் தீய வழியில் செல்கிற மகனுக்குமான அந்த போராட்டம் இருக்க, அதை வந்து அவங்க ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் படம். இங்கே மட்டுமல்ல, திரையிட்ட எல்லா பகுதிகளிலுமே வந்து மிக சிறப்பாக ஓடுச்சு. அதே போல் வட இந்திய பகுதிகளிலும் வந்து படம் லிமிட்டட் ரிலீஸ் இத்தனைக்கும் அங்கும் கூட வந்து படம் நன்றாக போ போச்சு. இங்கே வந்து இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்து உங்கள் உங்களுக்கே தெரியும். ஏன்னா அது ரொம்ப பழைய கதை அல்ல, ரெண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய கதை தான். அப்போது பல அந்த நெகட்டிவ் பரப்பணுன்ற அந்த ஒரே மோட்டிவில் செயல்பட்ட ஒரு குரூப் இருக்குல்ல, அப்போ வந்து அந்த குரூப் தொடர்ச்சியாக வந்து இந்த படத்துக்கு எதிராக பல்வேறு வன்மங்களை பதிவிட்டு வந்தாங்க. குறிப்பாக யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிற சிலர் வந்து இந்த படத்தை ஓட விடாமல் செய்வோம் நாங்கள், இந்த படத்தினுடைய வசூல் கணக்கு எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு டெலிபரேட்லி அந்த படத்தை வந்து டீக்ரேட் பண்ணாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரியும், யார் அதை செஞ்சாங்கன்றதெல்லாம் திரும்ப நம்ம சொல்ல விரும்பல, அது உங்களுக்கே தெரியும். அப்படி செய்தும் கூட அந்த படத்தினுடைய வசூலையோ அல்லது அந்த படத்துக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பையோ அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. இன்னும் சொல்லப்போனால் பொதுமக்கள் அவ்வளோ பேருமே வந்து இந்த படத்தை பார்த்து விட்டு அந்த மாதிரி சோசியல் மீடியா பதிவுகளை பார்த்த, ஏன்னா எல்லாருமே அந்த சோசியல் மீடியா பதிவுகளை பார்த்தாங்கன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அது அது வந்து ஏ செக்ஷன் ஆஃப் பீப்புள், ஒரு நூற்றுல பத்து பேர் தான் அதை பார்த்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜெயிலர் படத்தை பார்த்தவங்க நூற்றுல பத்து பேர் தான் அந்த சோசியல் மீடியா பதிவுகள், யூடியூப் பதிவுகளை வந்து பார்த்துருப்பாங்க.
ஸோ அவங்க எல்லாருமே வந்து மிக கடுமையான விமர்சனம் முன் வச்சாங்க அந்த நெகட்டிவ் பரப்புன கும்பல் மீது. இவங்க எல்லாருமே வந்து கூலிக்கு மாரடிக்கிறாங்கன்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுது, இதெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் பணம் கொடுத்து இவர்களை இயக்குவது போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில எல்லாருமே பதிவு பண்ணதை பார்த்தோம். குறிப்பாக ஜெயிலர் வந்து பல பேருடைய முகமூடிய கிழிச்சு அவங்களுடைய ஒரிஜினல் முகம் என்னன்றதை காமிச்சது. இவங்கெல்லாம் வந்து எதுக்காக இப்படி நெகட்டிவ் பரப்புறாங்க, ரஜினி மீது ஏன் இவர்களுக்கு இவ்வளவு வன்மம் அப்படிங்கிறத அந்த உண்மையை வந்து ஜெயிலர் படம் தான் வெளிக்கொண்டு வந்தது. அதன் பிறகு ரஜினி படங்கள் பற்றிய பார்வை வந்து பொது பார்வையாளர்களுக்கு வேற மாதிரியா மாற ஆரம்பிச்சுது. ஓ, ரஜினி படம்னா இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு வந்து நெகட்டிவ் பரப்புறாங்களா, இவங்க பர்பஸ் தானா அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து வெட்ட வெளிச்சமாச்சு. வேட்டையன் படத்துக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு வந்து அந்த பேட்டி கொடுப்பாங்கல்ல ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் வந்து விமர்சகர்களாக மாறி குறிப்பாக வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் செய்ய முடியாததெல்லாம் வந்து அந்த விமர்சகர்கள் செஞ்சாங்க. ஜெயிலர் படத்துக்கு யாரெல்லாம் வந்து அதை அதை குறி வச்சு வந்து தாக்குனாங்களோ அத்தனை பேரையே வந்து டார் டார கிழிச்சிட்டாங்க இந்த வேட்டையன் படத்தப்போ. ஸோ அப்படி ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தின படம்னா அது ஜெயிலர் தான். இது ஏன் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறேன்னா, அந்த படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதை ரெக்கார்ட் மேக்கர்னாரு கலாநிதி மாறன். இப்போ வெளியாக போகிற கூலியை வந்து ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இப்போவே வந்து நிரூபணம் ஆயிட்டு இருக்கு. பல இடங்களில் அந்த சாதனைகளை முறியடிச்சு ஜெயிலர் பட சாதனை மட்டுமல்ல, அதற்கு முந்தைய ரஜினி படமான கபாலி சாதனையை கூட முறியடித்து விட்டு இந்த கூலி முதலிடத்துக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கூலி படத்தை பார்க்கும்போது இந்த படத்துக்கும் நிச்சயமா நெகட்டிவ் பரப்புவாங்க, பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப இப்பவே வந்து அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது, அதை வந்து ஒரு ஹேஷ்டேகை போட்டு வந்து தொடர்ச்சியாக பலர் பதிவிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்கெல்லாம் யாரு, அவங்க பின்னணியில் யாரு, அவங்க ப்ரொஃபைல் படம் என்ன, இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து அதை அடா இந்த நாதாரி தானா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நீங்கள் வந்து அதை கடந்து வந்துடுவீங்க. அந்த மாதிரி பயலுங்க தான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கூலி படத்துக்கு இவர்கள் திட்டமிட்டு நெகட்டிவ் பரப்பும் போது அது சுத்தமாக எடுபடாம போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஏன்னா ஜெயிலரில் அதை பண்ணி பார்த்தாங்க, ஒரு பாதிப்பு இருக்குமோன்னு எல்லாரும் யோசிச்சாங்க. வேட்டையின் ரிலீஸுக்கு முன்னே வந்து இந்த நெகட்டிவை வந்து பரப்புனாங்க. மிக கடுமையாக வந்து வேட்டையின் டிசாஸ்டருங்கிற அந்த வார்த்தையை வந்து மிக தீவிரமாக வந்து ரிலீஸுக்கு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு இருந்தே பரப்பி அதை அதை வந்து வைரல் ஆக்குனாங்க, ட்ரெண்டிங் ஆக்குனாங்க. படமே ரிலீஸ் ஆகலை, பார்க்கவே இல்லை. ஆனால் இவங்க படம் பார்த்ததாகவும் படம் நல்லா இல்லை, படம் அவ்வளோதான் அவுட்டு, இப்படியே வந்து அவங்க தொடர்ச்சியாக பரப்புனாங்க. அதை மீறித்தான் வேட்டையன் படம் வந்து ஓடிச்சு, பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றது. கபோ இது கூலி அளவுக்கு இல்லைன்னா கூட வந்து அது ஒரு சொல்லிக்கொள்ளும்படியான ஒரு வெற்றியை குறிப்பாக லைக்கா நிறுவனத்துக்கு அந்த கடுமையான வீழ்ச்சியை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வெற்றியாக வேட்டையன் திரைப்படம் அமைஞ்சது. அதுக்கு அந்த வேட்டையன் படத்தப்போ வந்து அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. இப்போ கூலி படத்தப்போ எதிர்கொள்ள தயாராக இருக்காங்க. நீங்கள் வந்து என்ன விதமான நெகட்டிவ் பரப்புனாலும் பதிலுக்கு பதில் வந்து நாங்கள் அடிப்போம், பதிலடி ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பல ரசிகர்கள் தங்களுடைய அந்த சமூக வலைதள பக்கங்களில் இப்போ இருந்தே வந்து அதுக்கான பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நிற்கும். அதாவது ஜெயிலர் ஏற்படுத்திய அந்த விழிப்புணர்வுங்கிறது வேட்டையில அந்த மிகப்பெரிய உதவியாக இருந்தது. இப்போ கூலி படத்துக்கு அது இன்னும் அதிகமாக ஒரு உதவியாக வந்து நிற்கும். ஸோ ஜெ ஜெயிலர் வெளியாகி இரண்டு ஆண்டுகளில் ரஜினி படத்துக்கு ஏற்பட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சாதகமான விஷயமா நான் இதை பார்க்குறேன். யாரை வந்து சன் பிக்சர்ஸோ அல்லது Rajinikanth ஓ அல்லது படத்தினுடைய இயக்குனரோ யாரும் செய்ய முடியாத அல்லது செய்யாத ஒன்றை இயல்பாகவே ஜெயிலர் திரைப்படம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே செஞ்சிருக்கு. அது வந்து இப்போது ஒரு மிகப்பெரிய அரணாக இந்த கூலி படத்தை காத்து நிற்கிறது அப்படின்னா அது வந்து மிகையல்ல. இன்னும் இங்கே இன்னும் மூன்று நான்கு நாட்கள் தான் இருக்குது படம் ரிலீஸுக்கு. இந்த நான்கு நாட்களுக்குள்ள இந்த நெகட்டிவ் பரப்புகிற இந்த கும்பலுடைய பேயாட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பேயாட்டத்தை வந்து எப்படி அடித்து விரட்ட போகிறாங்க ரஜினி ரசிகர்கள், நடுநிலை ரசிகர்கள், சினிமா அன்பர்கள், இவங்கெல்லாம் வந்து எப்படி அதை எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அப்படி ஒரு நிலையை உருவாக்கிய ஜெயிலருக்கு வந்து இது இரண்டாம் ஆண்டு. முடிஞ்சால் ஜெயிலரை வந்து இந்த நாளில் பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்க. அதை விட இன்னொரு முக்கியமானது, இன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth இனுடைய அந்த பேச்சு, கூலி திரைப்படத்தினுடைய அந்த இசை வெளியீட்டு விழா, அதாவது ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுடைய முழு தொகுப்பும் வந்து sunpictures இன்னைக்கு வந்து சன் டிவியில் ஒளிபரப்புகிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் ஒளிபரப்பாகிற நிகழ்ச்சி. அதில் ரஜினியை பற்றி பேசிய அத்தனை பேருடைய பேச்சுமே வந்து கவனிக்கத்தக்கது, பார்க்கத்தக்கது. அதனால் வந்து தவற விடாமல் அதை பாருங்கள். இன்றைய நாள் மீண்டும் ஒரு கூலி அப்டேட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன்.